ழகரம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியில இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற இந்த ஓநாய் வெள்ளாடு அந்த பயிர் அப்படிங்கிற அந்த போர் வந்து யார் மேல தொடுத்திருக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், எடப்பாடி பழனிசாமிக்கு அம்மையார் சசிகலாவை விட ஓ பன்னீர்செல்வத்தை விட அதிகமான கோபத்தில் இருப்பது வேலுமணி அவர்கள் மீது தான் கோபத்தில் இருக்கிறார். ஏனென்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சியோடு அளவுக்கு அதிகமான செல்வாக்கு இருப்பவராக எஸ்பி வேலுமணி இருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் கொங்கு மண்டலத்திலே எஸ்பி வேலுமணியோட கையும் செங்கோட்டையனுடைய கையும் உயர்ந்திருக்கிறது. தற்சமயமாக கோவை மாவட்டத்தில் ஒரு ச ஒரு சட்டமன்ற உறுப்பினருடைய வீட்டுக்கு வந்து ரைடு போறாங்க. அந்த ரைடுக்கு யாரு காரணம் என்று சொன்னால் எடப்பாடி பழனிசாமி தான் திராவிட முன்னேற்ற கழகத்தோட தொடர்பு வைத்துக் கொண்டு எஸ்பி வேலுமணியை மட்டம் தட்டுங்க அப்படிங்கிற ஒரு வேலையை சொல்லி அந்த வேலை நடந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. என்று சொன்னால் பிற பகுதியில் நடக்கக்கூடிய அந்த ரைடு எந்த விதமான இதுக்குமே வந்து செங்கோட்டையன் போகல. ஆனால் எஸ்பி வேலுமணியோட ஆளை கையை வச்சதும் உடனே செங்கோட்டையன் ஓடோடி போய் உட்கார்ந்து பேசுறார். எல்லாம் சகஜமா பேசிக்கிறாங்க. அப்ப என்ன அர்த்தம்? எடப்பாடி பழனிசாமிக்கு அதிகமான கோபம் இருப்பது எஸ்பி வேலுமணி தான். எஸ்பி வேலுமணியை எப்படியாவது அரசியல்ல இருந்து மட்டம் தட்டணும் அப்படிங்கிற எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கார். ஆனா அதற்கான வாய்ப்பு இருக்கா? அதுக்கான வாய்ப்பு இல்லை. காரணம் என்னன்னா, ஜக்கி வாசுதேவர்ல இருந்து அமித்ஷாவில இருந்து மோடியில இருந்து எல்லாத்தையும் அடுத்த அரை மணி நேரத்துல டெல்லியில போய் உட்காந்தாருன்னா அடுத்த அரை மணி நேரத்துல போய் உட்காந்து பேசலாம். முன்னாடியே அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இருக்கலாம், எஸ்பி வேலுமணி கேட்க வேண்டியதில்லை. ஆனால் எடப்பாடி பழனிசாமியோட மகன் ஒரு வாரம் காலமாக டெல்லியில போய் உட்கார்ந்து அமித்ஷாவை சந்திப்பதற்குண்டான அத்தனை வேலைகளையும் பார்த்து தோற்று போய் திரும்பி வந்து விட்டார். அப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு அதிக அளவுக்கு கோப உச்ச, அதாவது அதிகார உச்சத்திலே இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமிக்கு கோபம் அதிகமா வந்துருச்சு. அப்ப இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஓனாய் வெள்ளாடு இப்படி இருக்கக்கூடிய நிலைமையில யாரு வெள்ளாடு யாரு ஓனாய் அப்படின்னு பிரிச்சு பார்க்கக்கூடிய நிலைமையில நாம இருந்தாலும் இல்லாவிட்டாலும் கூட ஓனாய் வந்து எஸ்பி வேலுமணி தான், ஓனாய் வந்து செங்கோட்டையன் தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த மறைமுகமா போட்டு உடைச்சிருக்காரு. ஏன்னா ஓனாயின்னு சொல்றதுக்கு அம்மையார் சசிகலா அவர்கள் எந்த விதத்திலையும் கோவப்படலை, அவங்களுடைய முகத்துல எந்த விதத்திலையும் கோவம் இல்லை. அப்ப சொன்னது யாரை சொல்லியிருக்காங்க? எஸ்பி வேலுமணி சொல்லியிருக்காங்க, செங்கோட்டையன் சொல்லியிருக்காங்க. சரி, ரைட்டு. இப்ப அந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுபட்டால் ஆட்சி அதிகாரத்துக்கு வரும், இல்லைன்னா எதிர்கட்சி வரிசையில கூட வராதுங்கிறத நமக்கு வேலூர்ல இருந்து, விருதுநகர்ல இருந்து, ராமநாதபுரத்துல இருந்து, முதுகுளத்தூர்ல இருந்து, மதுரையில இருந்து, சேலம் பகுதியில இருந்து, திருவள்ளூர் திருவள்ளூர் மாவட்டத்திலிருந்து, வேலூர் மாவட்டத்திலிருந்து அதிமுக தொண்டர்கள் நம்ம ழகரம் டிவி சேனலுக்கு தொடர்ந்து பேட்டி கொடுத்து வருகிறார்கள். அவருடைய உள்ளார்ந்த அடிப்படை ஆதங்கத்தை நமக்கு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த செய்தியை நம்ம தொடர்ந்து வெளியிடுறோம். அதே போல ஸ்கிரீன்ல நம்பர் வரும். தமிழ்நாடு முழுவதுமாக இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் உங்களுடைய உண்மையான கருத்துக்களை, நடுநிலையான கருத்துக்களை நீங்க தொடர்ந்து எனக்கு நீங்க சொல்லுங்க. அதை நான் செய்தியா உங்களுடைய அனுமதியோட நான் பதிவு பண்ணி செய்தி வெளியிட தயாரா இருக்கேன். ஆனாலும் கூட இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு கூட்டணிக்காக ஏங்கி ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கிறது. விஜய் அவர்கள் வந்து மேடையில பேசும்போது ஒரு ஐந்து நிமிடம் கூட அந்த பேப்பரை படிச்சு தான் பார்த்துக்கிட்டு இருக்கார். மக்களை பார்த்து முன்னாடி இருக்கக்கூடிய தொண்டர்களை நிர்வாகிகளை பார்த்து பேச திறமை இல்லாதவராக விஜய் அவர்கள் இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒருவரோடு எத்தனை சதவீதம் ஓட்டு வங்கி இருக்கிறது என்றே தெரியவில்லை. அதற்கு அப்படிப்பட்ட ஒரு கட்சியோடு கூட்டணி வைத்துக் கொள்வதற்கு இவர்களை தட்டு தடுமாறி இன்னைக்கு வந்து காத்து கொண்டு இருக்கிற ஒரு நிலைமை இருக்கிறது. ஏன்னா எம்பி தேர்தலில் மன்சூர் அலிகான் வீட்டில் போய் கதவை தட்டி அவரும் முடியாதுங்கிற கூத்தெல்லாம் நடந்து போச்சு. அப்ப எடப்பாடி பழனிசாமி பாமக தேமுதிகங்கிற கட்சியை விட கீழான நிலைமைக்கு சென்று கொண்டு இருக்கிறார் அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைத்திருக்கிற தகவல். இது மட்டும் இல்லை, அதிமுக தொண்டர்கள் பல பேரும் நமக்கு சொல்லக்கூடிய தகவல், ஐயா அந்த விஷயத்தை சொல்லாதீங்க, நான் ஒரு விஷயம் சொல்றேன் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அப்ப அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை அதல பாதாளத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய பெருமை வாய்ந்தவராக கே பி முனுசாமி இருக்கிறார். அதே போல ஜெயக்குமார் இருக்கிறார்கள். எது எப்படி பார்த்தாலும் பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவை விழுங்காமல் விடாது. எங்கிட்டு போனாலும் பாரதிய ஜனதா கட்சிக்கா கட்சியால அதிமுகவுக்கு ஆபத்து இருக்கிறது. ஆக அதற்கு முன்பாகவே அம்மையார் சசிகலா வந்து ஜெயில இருந்து வந்தாங்கல்ல, அப்பவே பாரதிய ஜனதா கட்சி துணை இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அம்மையார் சசிகலாவை சென்று சந்தித்து, அம்மா நீங்க வந்து பொதுச் செயலாளராங்க, நான் முதலமைச்சராக நடிக்கிறேன், நம்ம பாரதிய ஜனதா கட்சியோட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கா இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நம்ம பயணிப்போம், இந்த அதிமுகவை ஆளுமையோடு எம்ஜிஆர் தொடங்கிய கட்சி, புரட்சி தலைவி அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் முப்பது ஆண்டு காலத்திற்கு மேலாக ஆட்சி அதிகாரத்தில் இருந்த கட்சி, அதற்கு உறுதுணையாக நீங்கள் இருந்தீர்கள், நீங்கள் பொதுச் செயலாளராக நீடியுங்கள், உங்களுக்கு அந்த பதவியை கொடுக்கிறோம் என்று ஸ்ட்ராங்கமா காலில் விழுந்திருந்தாருன்னா பிரச்சனைக்கு வேலையே இல்லை. இப்ப அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சீர்கெட்ட நிலைமையில், அந்த கிராமத்துல சொல்லுவாங்கல்ல, சிரிப்பா சிரிச்சு சீலை பெண்ணு குத்துறது, அது மாதிரி சிரிப்பா சிரிச்சு சீலை பெண்ணு குத்துற அளவுக்கு போயிருச்சு. இனிமே அதிமுகவை காப்பாற்றுவது என்பது அந்த ஆண்டவனா நினைச்சாலும் முடியாது. ஏன்னா உங்களுக்கு எல்லா ஃபைலும் முன்னாள் அமைச்சருடைய ஃபைல் பூரா யார்கிட்ட இருக்கு? டெல்லியில இருக்கு, திமுக இருக்கு. ஒரு பக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்களை காட்டி காட்டி மிரட்டுது. அப்ப இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு உரலுக்கு ஒரு பக்கம் அடி, மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் அடிப்பாங்க. இங்க அப்படி கிடையாது. இடியாப்ப சிக்கலாக எடப்பாடி பழனிசாமி மாட்டிக்கொண்டு முழிக்கிறார். இவருக்கு நிம்மதியான தூக்கம் இல்லை. வெளியில அந்த இப்படி இப்படியும் பாரு பேசும்போது அவர் பேட்டி கொடுக்கும்போது பாத்தீங்களா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, நாங்க கூட்டணிக்கு அப்படியே மாவாட்டுற கதை புரியல உங்களுக்கு, மாவாட்டுற கதை இப்படி இப்படி காமிச்சுக்கிட்டு திருப்பி திருப்பி திருப்பின்னு சொல்லிட்டு இருந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கிட்டத்தட்ட ஆயிரம் அடி குழி தோண்டி புதைச்சிட்டார். அதிமுக சிறு சிறு குழுக்களாக ஒரு பத்து குழுக்களாக, வாட்ஸ்அப் குரூப் நான் கூட ஒரு பத்து குரூப் வச்சிருக்கேன், அது மாதிரி பத்து குரூப்பா தான் இருக்கு. அதிமுக ஒன்றுபட்ட அதிமுகவாக இல்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுபட்ட அதிமுகவாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அம்மையார் சசிகலா அவர்கள் தலைமையில தான் இந்த அதிமுக பயணித்தால் தான் சரியா இருக்கும். அவருடைய கட்டுப்பாட்டுல போனா தான் அந்த ஆளுமை, அந்த கம்பீரம், எப்படி வலிமை கட்சியை நடத்திட்டு போனோம், யாரை எங்கே வைக்கணும் என்ன அப்படிங்கிறது அம்மையார் சசிகலா அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஆகையினால இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்னும் மேலும் மேலும் சிக்கல்ல தான் இருக்கு. எடப்பாடி பழனிசாமி இடத்துல இங்க பார்க்கக்கூடியவங்க நீங்க யாராவது இருந்தாலும் கூட நிச்சயமா அம்மையார் சசிகலா அவர்களை கட்சியில சேர்க்க மாட்டீங்க, ஓ பன்னீர்செல்வத்தை சேர்க்க மாட்டீங்க. காரணம் என்னன்னா அவ்வளோ இடைஞ்சல்ல எடப்பாடி பழனிசாமி இருக்கார். அதற்கான காரணம் என்னன்னா அடிப்படையா அவர் கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல செஞ்சு நாலு பேர்த்த கொலை பண்ணிட்டாங்கல்ல, கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட வழக்குன்னு தான் சொல்றாங்க. கொடநாடு கொள்ளை சம்பந்தப்பட்ட வழக்குன்னு சொல்லல. அந்த விஷயத்துல கை வச்சு பண்ணிட்டார்ல, அதனால திமுக ஒரு பக்கம் மிரட்டி அம்மையார் சசிகலா, ஓ பன்னீர்செல்வம் இவர்களெல்லாம் கட்சியில இணைத்துக் கொள்ளக்கூடாது, இணைக்க வேண்டும் என்று நினைத்தால் உன்னுடைய வண்டவாளம் பூரா என்கிட்ட நான் தூக்கி உள்ள போட்டுறேன்னு சொல்லி திமுக ஒரு பக்கம் மிரட்டி கொண்டிருக்கிறது. ஆகையினால் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுபட வேண்டும் என்று சொன்னால், ஒரு திருச்சியில ஒரு ஐயாயிரம் பேர், மதுரையில ஒரு ஐயாயிரம் பேர் ஒன்று திரண்டு எல்லோரும் ஒன்றாக இணையுங்கள். இல்லைன்னா நாங்க வந்து மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஐம்பதாயிரம் அடையாள அட்டை, அதிமுக அடையாள அட்டையை, உறுப்பினர் அட்டையை நாங்க திருப்பி கொடுக்குறோம், நீங்க நாங்க அந்த அதிமுக இல்லைன்னு சொல்லி யாராவது தன்னெழுச்சியா அதிமுக தொண்டர்கள் போராட்டம் செய்யாமல் இவர்கள் ஒன்றாக இணைய மாட்டார்கள். எடப்பாடி பழனிசாமி ஒருபோதும் கட்சி ஒன்றுபட வேண்டும் என்று நினைக்கவே மாட்டார். அதுக்கான காரணம் என்னன்னா, ஒரு பக்கம் இவர் நெடுஞ்சாலைத்துறையில ஊழல் பண்ணது, சம்பந்திக்கு டெண்டர் கொடுத்தது, ஒரு பக்கம் கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயம், எல்லா பக்கமும் மாட்டிக்க முடியாது. ஒரு முதலமைச்சராக இருக்கக்கூடியவர் நெடுஞ்சாலைத்துறையை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருந்தார் எடப்பாடி பழனிசாமி, பொதுப்பணித்துறையை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருந்தார். அப்ப எப்படி பாருங்க, பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைத்துறை, காவல்துறை, அத்தனை ஒரு நாலு அஞ்சு டிபார்ட்மெண்ட்டையும் எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய கைவசம் வைத்துக் கொண்டு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது தன்னுடைய பினாமிகளை தமிழ்நாடு முழுவதுமாக வளர்த்ததின் காரணமாக, அந்த பணத்தை சம்பாதித்ததன் காரணமாக நிறைய பினாமிகள் எடப்பாடி எடப்பாடி புரட்சி தமிழர் என்று சொல்கிறார்கள். உண்மையாகவே ஒரு முதலமைச்சராக இருக்கக்கூடிய இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில பெரிய அப்படியே பொற்கால ஆட்சி நடக்குதுன்னு நான் சொல்லவே இல்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலும் ஊழல் முறைகேடுகள் ஆறாக படலாக பெருகி கொண்டிருக்கிறது. அதிமுக ஆட்சியிலையும் அப்படித்தான் நடந்துச்சு. எந்த ஆட்சியிலும் இங்கு ஊழல் முறைகேடுகள் என்பது குறைவாக நடக்கவில்லை, அதிக அளவுக்கு அதிகமாக நடந்தது. இப்ப திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நான் இருக்கக்கூடிய வெங்கங்குடிங்கிற கிராமத்துல குடிதண்ணீர் பிரச்சனைக்காக வேண்டி பேடியோட்ட மனு கொடுக்குறோம், கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுக்குறோம், ஒரு வகையிலும் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறான். அப்ப மக்களுடைய வரி பணத்தை சுரண்டி கொழுத்து திங்கிற இந்த பன்றிகளாக இருக்கக்கூடிய அதிகாரிகள், நான் எல்லா அதிகாரிகளையும் சொல்லல, சில அதிகாரிகள் மாசம் ஒரு லட்சம் சம்பளம் வாங்கக்கூடியவர்கள் மாசம் அஞ்சு லட்சம் கிம்பளம் வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கிறார்கள். எந்த சிமெண்ட் ரோடு போட்டாலும் ரெண்டு சதவீதம் கமிஷன். அப்படி ஊழல் பெருச்சாளிகளாக இருக்கக்கூடிய வேலைகளில் இந்த தமிழ்நாடு முழுவதுமாக கிராமந்தோறும் ஊழல் முறைகேடுகள் நடக்கிறது. அதை பத்தியெல்லாம் நம்ம பேசாம அதிமுகவை பத்தியே நம்ம பேசிக்கிட்டு இருக்கோமேங்கிறது பத்திரிகையாளர்கள் முத கொண்டு சமூக ஆர்வலர் முத கொண்டு எல்லாத்துக்குமே வெக்கமாக தான் இருக்கு. ஆனாலும் கூட இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுபட்டு நிற்க வேண்டும் என்று சொன்னால், ஏன்னா தன்னெழுச்சியாக தொண்டர்கள் தன்னெழுச்சியாக எழுந்து நாங்கள் ஐம்பதாயிரம் உறுப்பினர் அட்டையை வந்து நாங்கள் தெருவில் போட்டுட்டோம், மரியாதையே எல்லாரும் ஒன்னா சேர்றீங்களா இல்லையா அப்படின்னு சொல்ற வரைக்கும் அதிமுக ஒன்றுபடாது. கட்சி சின்னத்தை முடக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு பாஜகவிலையும் ஆள் இருக்கு. எடப்பாடி பழனிசாமியே இந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளராக, அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக இருந்தால்தான் பாஜக வளரும் அப்படின்னு என்ற பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்களே சொல்றாங்க. அப்ப ஓ பன்னீர்செல்வமோ அம்மையார் சசிகலாவோ செங்கோட்டையனோ இவர்களெல்லாம் ஒன்றாக இணைந்து அம்மையார் சசிகலா அவர்களுடைய தலைமையில் அதிமுக பொதுச் செயலாளராக வந்து ஆளுமையோடு வலிமையோடு இருந்தால் இங்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு வலிமை இல்லை.
ஆற்றல் மிக்க ஒரு கட்சியாக வர முடியாது அப்படிங்கிற ஒரு லெவல்ல இருக்கு. இதுல ஒண்ணு என்ன காரணம்னா, எடப்பாடி பழனிசாமியே பொதுச்செயலாளராக இருந்தாலும் இந்த கட்சி வலிமையாக ஆளுமையாக சிறப்பான ஒரு கட்சியாக பயணிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எப்படி இருந்திருக்கணும் தெரியுமா? எல்லா மூத்த அமைச்சர்களையும் அரவணைத்து ஒருங்கிணைத்து என்ன அவரோட சகத்தோழனாக பழகி அப்படி கொஞ்ச நாள் வந்து இருந்தாரு. அப்படி இந்த கட்சியை கொண்டு போயிருக்கணும். கோயம்புத்தூர்ல சிங்கை ராமச்சந்திரன் என்ற ஒருவரை இறக்கி எஸ்பி வேலுமணியை அரசியலிருந்து மட்டம் தட்ட வேண்டும் என்பதற்காக சிங்கை ராமச்சந்திரனை இறக்கினார். சேமா வேலுச்சாமிக்கு பொறுப்பு கொடுத்து எஸ்பி வேலுச்சாமியை மட்டம் தட்டணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு சதவீதம் கூட கனவுல கூட நினைச்சு பார்க்காதீங்க, அதிமுக எடப்பாடி பழனிசாமி தலைமையில ஆட்சிக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஒருவேளை ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருந்தால் இந்த எஸ்பி வேலுமணிக்கு அமைச்சர் பதவி என்பது கிடையாது, செங்கோட்டையனுக்கு அமைச்சர் பதவி கிடையாது, சி வி சண்முகத்துக்கு அமைச்சர் பதவி கிடையாது. புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய விஜயபாஸ்கருக்குலாம் ஏதோ கதர்துறை அமைச்சரோ ஏதோ டம்மியான பதவியாக கொடுத்துருவாங்க. இன்னைக்கு நினைச்சிட்டு இருக்காரு சி விஜயபாஸ்கர்லாம் எடப்பாடி பழனிசாமி எனக்கு முக்கியத்துவம் கொடுப்பாருன்னு. யாருக்குமே முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அதனாலதான் நம்ம சொல்றோம், மூத்த அமைச்சர்கள் முன்னாள் அமைச்சர்கள் எல்லாருமே எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான ஆளுமையான அந்த ஆற்றல் மிக்க ஒரு செயல்பாடு இல்லை. அதுபோக நம்மளெல்லாம் மட்டம் தட்டிடுவாரு. அவருடைய பினாமிகளாக நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பது பேரை களத்துல இறக்கி விட்டார்ல, அந்த முப்பது பேத்துக்கு மேல அவங்களுக்கு சீட்டு கொடுத்து அவங்களுக்கு தான் அமைச்சர் பதவி. ஒருவேளை எஸ்பி வேலுமணிக்கு அமைச்சர் பதவி கொடுத்தா டம்மியான ஒரு பத்தாவது இடத்துல பதினஞ்சாவது இடத்துல, சி வி சண்முகத்துக்கு பத்தாவது இடத்துல பதினஞ்சாவது இடத்துல, சி வி சி விஜயபாஸ்கரும் இருபதாவது இடத்துல பாஞ்சாவது இடத்துல, அப்படியான நிலைமையை கொடுத்து இந்த அதிமுகவில் முன்னாள் அமைச்சர்களை மட்டம் தட்டி விடுவார்கள் என்ற ஒரு ஐயப்பாடு இருக்கிறது. அதுபோலதான் திராவிட முன்னேற்ற கழகத்துல உதயநிதி மீண்டும் திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சிக்கு வந்துச்சுன்னா முதலமைச்சராக வரக்கூடியவராக இருப்பவர் உதயநிதி தான். கொஞ்ச நாள் ஸ்டாலின் ஐயா அவர்கள் முதலமைச்சராக இருந்துவிட்டு உதயநிதியை முதலமைச்சராக கொண்டு வந்துருவார். அப்போ உதயநிதி வந்தாருன்னா அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தான் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை அல்லது பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைத்துறை அப்படி முக்கிய பதவியில் இருப்பார். ஆளுமையான அந்த இடத்துல அவர் போயிடுவார். அப்ப ஆளுமைக்கு கீழே நம்ம இருக்க வேண்டிய சூழல் வரும் என்பதற்காக தான் K K S S R Ramachandran, K Nehru போன்ற மூத்த அமைச்சர்கள் எல்லாம் திமுக இரண்டாவது முறையாக ஆட்சி அதிகாரத்துக்கு வரக்கூடாது என்பதிலே ஏவா வேலு முதற்கொண்டு, கே நேரு முதற்கொண்டு, K K S S R Ramachandran முதற்கொண்டு பல அமைச்சர்கள் அப்படி திட்டமிடுகிறார்கள். ஆகையினால திமுக அதிமுக இந்த இரண்டு அமைச்சர்களுக்குள்ள இப்ப இருக்கிற அமைச்சர்கள் இப்படி, முன்னாள் அமைச்சர்கள் அப்படியான ஒரு சூழல் இருக்கிறது. அப்ப தமிழ்நாட்டிற்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு பீடை, ஒரு கேடு என்ன இந்த அதிமுக எடப்பாடி பழனிசாமி என்று நான் சொல்லவில்லை, அதிமுகவை சார்ந்த தொண்டர்கள் சொல்லுகிறார்கள். அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மாற்றாக ஒரு எதிர்க்கட்சி வலுவாக இல்லை என்பதற்கு சான்றாகத்தான் திமுக ஆட்சியிலே வேளாண்மை துறையிலே ரவுடிகள் போல பல இடங்களிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனா ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில உள்ளாட்சி துறையில இருக்கக்கூடிய பிடிஓ இருக்காங்களா, வட்டார வளர்ச்சி அலுவலர்கள்லாம் ரவுடி போல செயல்படுகிறார்கள். அதுபோல பொதுப்பணித்துறையில இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாம் மேல வரலையும் முதன்மை செயலாளர் வரலையும் பணம் கொடுத்து எல்லா வேலையும் பண்றாங்க. ஒரு சோலார் திட்டத்துல வருவாய்த்துறையில சில அதிகாரிகள் ரெண்டு கோடி ரூபா மூணு கோடி ரூபா லட்சுமணம்பட்டிங்கிற பகுதியில் ஒரு வருவாய்த்துறை அதிகாரிகள் ரெண்டு கோடி மூணு கோடி லஞ்சம் வாங்கியிருக்காங்க, கையூட்டு வாங்கியிருக்கிறார்கள். அவர்களுடைய சொத்துக்களை எல்லாம் ஆய்வு செய்ய வேண்டும். அப்படி ஊழல் முறைகேடுகள் வந்து துறை ரீதியா பெரிய அளவுக்கு இருக்கு. அதையெல்லாம் தட்டி கேட்க வேண்டிய நாம ஊடகத்தில் இருக்கக்கூடியவங்கள் அதிமுகவை பற்றியே பேசக்கூடிய ஒரு நிலைமை இருக்கிறது என்பதை நினைத்து பார்க்கிற போது நமக்கு ரொம்ப ஆதங்கமா இருக்கு. தமிழ்நாட்டுல எந்த துறையிலையும் ஊழல் இல்லாத துறை ஒரு துறை இருக்குதா? இன்னைக்கு ஆளுமையான அமைச்சர்கள் முதல்ல திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்காங்களா? திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கக்கூடிய இப்ப இருக்கக்கூடிய அமைச்சர்கள் செல்லூர் ராஜு வந்து நம்ம வந்து மிகவும் விஞ்ஞான ரீதியா விஞ்ஞானி விஞ்ஞானின்னு பேசணும். ஆனா அவரை காமெடி பண்ணி பேசணும்ல. இப்ப இருக்கக்கூடிய அமைச்சர்கள் யாராவது அறிவிற் சிறந்த அறிவுள்ள அமைச்சர்கள் யாராவது பெரிய அளவுக்கு இருக்காங்களான்னா கிடையாது. அப்படி இருந்தா ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இந்த அளவுக்கு கெட்ட பேர் ஏற்படுது? மதுரையில இருந்த ஒரு மூ மூத்த அமைச்சரை வந்து தகவல் தொழில்நுட்பத்துல போட்டு அவரை கடைசியில டம்மியா கொண்டு போயிட்டீங்க. ஏன்னா அவர் தான் சிறந்த அமைச்சர். அப்படி திராவிட முன்னேற்ற கழகம் அதிமுகவிற்கும் இருவரும் கட்சிகளுக்கு இருக்கக்கூடிய இந்த முரண்பாடுகள், இந்த மக்களுக்கு சேவை செய்ய முடியாத நிலைமையில இருக்கக்கூடியவர்கள், நான் இப்படி இருப்பவர்களெல்லாம் துறந்தள்ளி விட்டு அடுத்த ஒரு ஆட்சியை கொண்டு வரணுமா? அந்த இடத்துல யார் இருக்காங்கன்னா விஜய்க்கு ஒண்ணு ஒரு ஒண்ணுமே தெரியல. அஞ்சு நிமிஷம் கூட ஒழுங்கா அந்த தொண்டர்களை பார்த்து நிர்வாகிகளை பார்த்து பேச தெரியல. எழுதி கொடுத்ததை வச்சுதான் பேசுறாரு. அதுபோல நாம் தமிழர் கட்சியில இருக்க கூடிய சீமான் இன்னும் அந்த விஜயலட்சுமி பிரச்சனையிலிருந்து மீண்டு வரல. நீங்க அந்த பொண்ணை காதலிச்சிங்க, அந்த பொண்ணு கூட நீங்க சந்தோஷமா இருந்தீங்க, அந்த பொண்ணை வச்சு அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிற பேர்ல வேற ப்ரொடியூசரை வச்சு பணம் பறிச்ச கூத்தெல்லாம் எங்களுக்கு தெரியும். சீமானுடைய வண்டவாளம் பூரா எங்களுக்கு தெரியும். சீமான் எப்ப ஜெயிலுக்கு போவாரு, நம்ம கட்சியை கைப்பற்றலான்னு சாட்டை ஒரு பக்கம் துள்ளிக்கிட்டு தர்றானு, அந்த பள்ளத்துல மேடுன்னு சொல்லி பேசிக்கிட்டு தர்றானுல்ல. ஆகையினால தமிழ்நாட்டுக்கு கிடைத்த மிகப்பெரிய பீடையாக பல கட்சிகள் இருக்கிறது. அந்த பீடைகளெல்லாம் ஒழிய வேண்டும், நல்ல கட்சி வரணும்னா அப்படி நல்ல கட்சி இல்லை. அப்ப திமுக அதிமுக விட்டா வேற வழியும் இல்லாத ஒரு சூழ்நிலைத்தான் இருக்கிறது. மும்மொழி கொள்கைன்னு அவங்க கொண்டு வர்றாங்க, ஹிந்தி வேண்டான்னு திமுக சொல்லுது. திமுக அமைச்சர்கள் இருக்கக்கூடிய பள்ளிகள்ல ஹிந்தி பாடம் படிக்க வச்சு அதுல பணம் பணம் சம்பாதிக்கிறாங்க. அதே மாதிரிதான் கனிமொழி அவர்கள். அப்படி சூழல் தமிழ்நாட்டு சூழல் இருக்கிறது. ஹிந்தி வந்து கட்டாய பாடம் இல்லை, விருப்பப்பட்டா படிச்சுக்கலாம், தமிழ் கட்டாய பாடம் அப்படிங்கிற ஒரு நிலைமையை தமிழ்நாடு அரசு கொண்டு வரணும். அப்படி அதிமுகவும் கொண்டு வரல, திமுகவும் கொண்டு வரல. தமிழ்நாட்டு மக்கள் மிகவும் வேதனையிலே இருந்து கொண்டு இருக்கிறார்கள். ஆகையினால தமிழ்நாட்டு மக்களை சிந்தித்து பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்க சட்டமன்ற தொகுதிக்குள்ள யாரு நல்ல வேட்பாளர் அப்படின்னு பார்த்து நீங்க ஓட்டு போடுங்க. அதிமுக இவங்க எல்லாரும் ஒன்னா இணையலைன்னா நீதி கட்சின்னு ஒரு கட்சி இருந்துச்சுங்க, ஏன்னா அதை ஆட்சி பண்ணுச்சுங்க, இப்ப அந்த கட்சியே இல்லைங்க அப்படிங்கிற லெவல்ல சொல்றோம்ல. அது போல அதிமுகன்னு ஒரு கட்சி இருந்துச்சுங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சாகிறவர்களையும் அமை முதலமைச்சராக இருந்தாருங்க. அமெரிக்காவில் படுத்துக்கிட்டே ஜெயிச்சாருங்க. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தொடர்ந்து இரண்டு முறை ஆட்சி செஞ்சாருங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று டு ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாவது முறையாக வெற்றி பெற்றாங்க.
அதிமுக முப்பது ஆண்டு காலம் ஆட்சி அதிகாரத்துல, ஐம்பது ஆண்டு முப்பது ஆண்டு காலத்திற்கு மேல ஆட்சி அதிகாரத்துல இந்த அதிமுகவை கொண்டு வந்து ஆளுமையோடு அழகு பார்த்த பெருமைக்குரியவர் எம் என் நடராஜன் அம்மையார் சசிகலா என்று அதிமுக வந்து ஒரு கட்சி இருந்துச்சுங்கன்னு பெருமையா பேசுவோம். ஒரு பொருள் கண்காட்சி பொருள் மாதிரி தான் இருக்கும். அப்படியான ஒரு சூழல் இல்லாம அதிமுக ஒன்றுபட்ட அதிமுக வர வேண்டும் என்று சொன்னால் தன்னெழுச்சியாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கக்கூடிய பத்தாயிரம் இருபதாயிரம் அடிப்படை தொண்டர்கள் தன்னெழுச்சியா கிளம்பிங்க பாருங்க எங்க உறுப்பினர் அட்டை அம்மையார் சசிகலா, ஓ பன்னீர்செல்வம், எடப்பாடி பழனிசாமி இவங்க எல்லாம் கட்சியில ஒன்னா சேர்றீங்களா இல்லையா? எடப்பாடி பழனிசாமி வந்து வேற பொறுப்பு கொடுக்கணும். அவருக்கு பொதுச்செயலாளர் கொடுத்தாலும் இனிமேல் யாரும் மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க, அதுக்கான வாய்ப்பு கிடையாது. அதிமுக தொண்டரே நாங்க போய் பூத்துல உட்கார மாட்டோம் அப்படிங்கிற ஒரு நிலைமையில சொல்றாங்க. இது மூத்த அமைச்சர்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், மூத்த முன்னாள் அமைச்சர்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அதனால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இந்நாள் இந்நாள் வரை ஒரு எதிர்கட்சியாக வலுவாக செயல்படவில்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த பல மாவட்ட செயலாளர்கள் இந்நாள் அமைச்சர்களோடு கைகோர்த்து கொண்டு இரண்டு சதவீதம் கமிஷன் வாங்கி கொண்டு இருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களோ பிற நிர்வாகிகளோ, திருச்சியில் இருக்கக்கூடிய மாநகர பகுதியில் இருக்கக்கூடியவர்களோ, திருச்சியில கே என் நேரு நகர்ப்புற வளர்ச்சித்துறையில அவர் துறையில மே மேயர் ஊழல் செய்கிறார், முதன்மை பொறியாளர் சிவபாதம் ஊழல் முறைகேடு, திருச்சியில் இருக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை, நகர்ப்புற வளர்ச்சித்துறையில் இருக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை, கல்வித்துறையில் இருக்கக்கூடிய இந்த அரசாங்க அதிகாரிகளுடைய மெத்தன போக்குகளை சுட்டி காட்டுவதற்கு அதிமுகவை சேர்ந்தவர்கள் யாருக்கும் துணிச்சல் இல்லை. இதுபோலதான் தமிழ்நாடு முழுவதுமாக ஊழல் முறைகேடுகள் என்பது பெரிய அளவுக்கு ஓடிக்கொண்டிருக்கிறது. எம் ஆர் கே பன்னீர்செல்வம் இருக்கக்கூடிய வேளாண்மை துறையில மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடு நடந்து கொண்டிருக்கிறது என்பதை சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர் வெற்றிமணி வந்து நமக்கு பல்வேறு தகவல்களை சொல்லியிருக்கிறார். அதுபோல புதுக்கோட்டை மாவட்டத்திலே சங்கரலட்சுமி என்பவர் மூலமாக என்ஓசியில மிகப்பெரிய அளவுக்கு அரசாங்கத்திற்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபாய் அரசாங்கத்திற்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தி இருக்கிறார் சங்கரலட்சுமி அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்கு. அப்போ ஊழல் முறைகேடுகள் என்பது தமிழ்நாடு முழுவதுமாக ஆறாக கடலாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இதனையெல்லாம் தட்டி கேட்க முடியாத துணிச்சல் இல்லாத கோழையாக எடப்பாடி பழனிசாமி இருந்து கொண்டிருக்கிறார். ஒரு துறையிலே, ஒரே ஒரு துறையிலே வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை, வேளாண்மை துறை, பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைத்துறை இருக்கக்கூடிய அனைத்து துறைகள், முக்கியமாக வேளாண் துறை, இந்த மாதிரி துறைகள்ல ஊழல் முறைகேடுகள் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியிலே நடந்திருக்கிறது, நடக்கவில்லை, சிறப்பாக நடக்கிறது அப்படிங்கிறத எடப்பாடி பழனிசாமியால ஒரு பேட்டியில கொடுக்க முடியுமா? ஏன்னா இதே அதிமுக ஆட்சியிலையும் வேளாண்மை துறையில துரைக்கண்ணு மூலமாக அவர் உயிரோடு இருந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் முறை நடந்திருக்கு. அவருடைய பணத்தை கொண்டு போய் ஒழுங்கா புதைக்க கூட விடல. அந்த அளவுக்கு மிகப்பெரிய சிக்கல்களை அவருடைய உறவினர்கள் சந்தித்தார்கள். அதனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி தேவையில்லை என்கிற லெவலுக்கு மக்கள் வரவில்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி தேவை என்பதை மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். தேவை என்று சொன்னால் எடப்பாடி பழனிசாமி தலைமையில அதிமுக பயணித்தால் ஒருபோதும் ஆட்சி அதிகாரம் என்பதை தாண்டி எதிர்கட்சி வரிசையில கூட வர முடியாது அப்படிங்கிறது சி விஜயபாஸ்கர் அவர்களுக்கும் தெரியும், எஸ் பி வேலுமணி அவர்களுக்கும் தெரியும், சி வி சண்முகம் அவர்களுக்கும் தெரியும், நத்தம் விஸ்வநாதன் அவர்களுக்கும் தெரியும்.
திண்டுக்கல் சீனிவாசனுக்கு தெரியும், ஓ எஸ் மணியனுக்கு தெரியும். தெரிந்தும் இவர்கள் வந்து வேடதாரிகளாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் பாரதிய ஜனதா என்ற மிகப்பெரிய ஒரு திமிங்கலம் இந்த அதிமுக என்ற முதலையை விழுங்குவதற்கு தயாராக இருக்கிறது. உரலுக்கு ஒரு பக்காடி, மத்தளத்துக்கு ரெண்டு பக்காடி, எடியாப்ப சிக்கல்ல எடப்பாடி பழனிசாமி வெளி முழித்து கொண்டு கொண்டிருக்கிறார். ஆகையினால இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அழிவு பாதையை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சாலும் உனக்கு பதினஞ்சு சீட்டுக்கு மேல கிடையாது. அவங்க மிஞ்சி மிஞ்சி போனா தமிழ்நாடு முழுவதும் அஞ்சு சீட்டுக்கு மேல ஜெயிக்கவே முடியாது. அதற்கான வாய்ப்புகளே இல்லை. அதனால பாரதிய ஜனதா கட்சிக்கு நீங்க எண்பது சீட்டு எழுபது சீட்டுலாம் கொடுத்து கூட்டணிக்கு போறதுக்கு பேசாம நீங்க தனியாவே நின்று போயிடலாம். தனியா நிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? முடியவே முடியாது. சம்பந்தியில இருந்து எல்லா ரைடு எல்லா வேலையும் முடிச்சுட்டாங்க, சோழியை முடிச்சுட்டாங்க. அதிமுக என்ற சோழியை முடித்து விட்டார்கள். அதற்கான காரணம் இந்த எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு அதிமுக தொண்டர்களே பல பேர் வந்து பிராடு துரோகின்னு ஏகப்பட்ட விஷயங்களை சொல்றாங்க. அதிமுக ஒன்றுபட்டு நிற்க வேண்டும் என்று சொன்னால் அது இனிமே தலைமையால முடியுமோ முடியாதோ அப்படிங்கிறது வேறு விஷயம். தொண்டர்கள் ஒருங்கிணைந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு ஐயாயிரம் பேர் ஒரு ரெண்டாயிரம் பேராவது திரண்டு எங்களுடைய உறுப்பினர் அட்டை இந்தாங்க தூக்கி போடுறோம், எல்லாரும் அம்மையார் சசிகலா, ஓ பன்னீர்செல்வம், எடப்பாடி பழனிசாமி எல்லோரும் ஒன்றாக இணைந்து நீங்க தேர்தலை சந்திப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் இருந்தா ஓட்டு கேட்க வாங்க, இல்லைன்னா வராதீங்க அப்படிங்கிறது மாதிரி தன்னெழுச்சியாக தொண்டர்கள் கிளம்ப உள்ளார்கள் அப்படிங்கிறத எனக்கு கிடைத்திருக்கிற தகவல். அதிமுக ஒன்றுபடுமா, ஆட்சி அதிகாரத்துக்கு வருமா அப்படிங்கிற பல்வேறு தகவல்கள் சிறு சிறு தகவல்களாக நமக்கு வந்து கொண்டிருக்கிறது. அடுத்தடுத்த செய்திகளை காண காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.